பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கர்ம வீரர் காமராஜரும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரும் பொது உடைமை ஜீவாவும் கண்ணியமிகு காயிதே மில்லத்தும் கழக தலைவர் தளபதியும் எங்கள் இல்லம் தலைவரும் கட்டி காக்கும் அறவழியில் ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலை திட்டத்தை ஒன்றிய அரசின் செயல்களுக்கு ஒன்றிய அரசின் செயல்களுக்கு வால் பிடிக்கும் அதிமுகவை ஒன்றிய அரசின் செயல்களுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். மாநிலங்கள் நிதி சுமையை.
நெருக்கடி காலத்தில், அதாவது கோவிட் என்று சொல்லக்கூடிய அந்த நெருக்கடி அண்மையிலே 19 ஏற்பட்ட போது யார் அதிகமான வேலை இழந்தார்கள் என்று தெரியும் உங்களுக்கு. அதே நேரத்தில் அம்பானிகளும் அடானிகளும் ஒரு நாள் ஒன்றுக்கு 1000 கோடியை அவர்கள் சம்பாதித்தார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நினைக்கிற போது, யார் இந்த ஆட்சி யாருக்கானது, நடக்கக்கூடிய மோடி ஆட்சி யாருக்கானது? பாமர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கா உண்டா என்றால் கிடையாது. மகாத்மா காந்தி அவருடைய பெயரை எடுத்து விட்டார்கள் என்பது முக்கியமல்ல நண்பர்களே, அது மிக தேவையான ஒன்று. அவர் அனைவருக்கும் பொதுவானவர். அது மட்டுமல்ல, நாட்டு தந்தை என்று கருதப்பட்டவர். அப்படிப்பட்டவர். அது மட்டுமல்ல, தன்னுடைய உயிரையே மதவெறிக்காக பலியாகி மதவெறி எவ்வளவு ஆபத்தானது என்பதை மக்களுக்கு எடுத்து சொன்ன ஒரு நல்ல உதாரணமாக இந்திய நாட்டினுடைய உயிர் தியாகியாக வழிகாட்டியாக இருந்தவர்கள். அப்படிப்பட்டவருடைய பெயரை அகற்றியது மட்டுமே மிகப்பெரிய வஞ்சனை அல்ல நண்பர்களே. அதைவிட மிக முக்கியம், நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு இந்த ஆட்சியிலே என்ன அனுதாபம் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது என்றால் இது ஏழைகளுக்கான ஆட்சி அல்ல. இது முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி, அதானிகளுக்கு ஆட்சி, அம்பானிகளுக்கு ஆட்சி, முதலாளித்துவ ஆட்சி என்பதற்கு இந்த திட்டம் ஒரு திட்டமே போதும். அது மட்டுமல்ல, இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் இங்கே காந்தியார் மேல் இருக்கிற அவருடைய வன்மம், அந்த கோபம், மதச்சார்பற்ற ஒரு தன்மையை அவர் வலியுறுத்தினார்கள். அதற்கு முன்னாலே தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை அவருடைய டைரியிலே எழுதியிருக்கிறார். இந்த தகவல் பல பேருக்கு தெரிய வேண்டும். வெறும் அவருடைய பெயர் அகற்றியார் என்றால் RSS இன்னமும் வன்மத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்திலே ஏன் காந்தியை அவர்களுடைய பெயர் இருக்கக்கூடாது, ஏன் மகாத்மா காந்திக்கு இடமில்லை என்பதனுடைய நோக்கம் இருக்கிறதே, அதை பற்றி சொல்லுகிற போது வேறு எவரும் சொல்லாத ஒரு கருத்தை, ஒரு ஆழமான கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய டைரியிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொந்த டைரி எழுதுவார்கள், குறிப்புகள். அந்த டைரியிலே இதுவரையிலே மற்றவர்களுக்கு, செய்தியாளர்களுக்கு கூட இது தெரியாத ஒன்று. அவருடைய டைரியிலே பெரியார் தனது நாட்குறிப்பு டைரியிலே குறித்து வைத்துள்ள செய்தி இது. பெரியார் எழுதியிருக்கிறார். ஆதாரத்தோடு ஆதாரம் வைத்திருக்கிறோம். இந்தியா, கவனியுங்கள், இந்தியா சுதந்திரம் பெற்றது 15 ஆகஸ்ட் 1947. ஆனால் காந்தியார் கொல்லப்பட்டது, அவருடைய எழுத்திலே காந்தியார் கொல்லப்பட்டது 30/1/1948. அதாவது சுதந்திரம் பெற்ற 165ஆம் நாளில் அவர் கொல்லப்பட்டார். இந்தியாவை மதச்சார்பற்ற நாடு என்று சொன்னது காந்தி 7/12/1947. அந்த 7/12/47 அவர்கள் காந்தியார் அவர்கள் சொன்னார், இந்த நாடு மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும், அரசியலிலே மதத்தை கலக்கக்கூடாது. இதுதான் RSS கோட்சேக்களை உருவாக்கி கோட்சேக்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்பதை குறிப்பாக சொல்லி அதை வைத்தார்கள். கொல்லப்பட்டார். காந்தி இந்தியாவின் சுதந்திரம் பெற்றவுடனே பார்ப்பன நடத்தையை பார்த்து அவர் சுயமரியாதைக்காரராகிவிட்டார். அவர் கொல்லப்படாவிட்டால் இந்தியா சுயமரியாதை கொள்கை உள்ள சமதர்ம நாடாக ஆகிவிடும் என்று பயந்தே அவர்கள் கொன்றார்கள் என்று தன்னுடைய குறிப்பிலே அவர்கள் பச்சையாக தன் மனதிலே பட்டதை யாருக்காகவும் தயங்காது அவர் சொல்லக்கூடுகிறார். இந்த செய்தி இன்னமும் அன்றைக்கு காந்தியாரை RSSஇடம் பயிற்சி பெற்ற கோட்சே மிக முக்கியமாக அதை பயன்படுத்தி கொண்டார் என்பது மட்டுமல்ல, அவரை மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கும் அந்த வன்மத்தை RSS, பாஜக, மோடி அரசு கட்சி அதை தயங்கவில்லை, மறைக்கவில்லை. இதுதான் முதல் காரணம். இரண்டாவது காரணம் நண்பர்களே, வேலை வாய்ப்பு, ஏமாற்று வேலை. எப்போதுமே RSSக்கு ஹிடன் அஜெண்டா, மறைமுகமான ஒரு திட்டம், அதே போல வெளிப்படையான ஒரு பேச்சு என்றிருக்கும். இரண்டுக்கும் சம்பந்தம் இருக்காது. அந்த வகையிலே இந்த திட்டத்திலே ஏதோ 125 நாள் கொடுப்பதைப் போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது எவ்வளவு மோசமானது என்பதை. இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிக்காரர்கள் மாத்திரம் நாங்கள் சொல்லவில்லை, இங்கே இருக்கிற மற்றவர்கள் மாத்திரம் நாங்கள் இங்கே சொல்லவில்லை. மாறாக முழுக்க முழுக்க ஒரே ஒரு உண்மையை சொல்லி, ஏனென்றால் அத்துணை பேரும் பேச வேண்டும், அந்த வகையில் நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் வழிவிட வேண்டும் என்பதற்கு அடையாளம் இது. 19/12 25 வந்திருக்கிற ஒரு தகவல், dismantling Mahatma Gandhi scheme will be a historic error. அதாவது இதை அந்த ரத்து செய்வதற்கிறத இந்த திட்டத்தை, இது மிகப்பெரிய வரலாற்று பிழை. யார் சொல்லுவது? இங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள் அல்ல, அல்லது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அல்ல, மற்றவர்கள் அல்ல. நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது ஒரு ராகுல் காந்தியோ சோனியா காந்தி அம்மையாரோ அல்லது மற்றவர்களோ சொல்லவில்லை. இதை யார் சொல்லுகிறார் என்றால், நன்றாக கவனியுங்கள், உலக அறிஞர்கள், உலக பொருளாதார நிபுணர்கள் இதை எடுத்து 10 பொருளாதார அறிஞர்கள், கல்வியாளர்கள் இதை சொல்லுகிறார்கள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்பது இருக்கிறதே, அதை நீங்கள் செய்வது இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. எப்போது சொல்லுகிறார்கள்? வெளிநாட்டிலே, அமெரிக்காவிலே, ஜெர்மனியிலே, இன்னும் மற்ற இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள், நோபல் பரிசு வாங்கிய பொருளாதார நிபுணர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். யாருக்கு? மோடி அரசுக்கு ஓப்பன் லெட்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை எழுதியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் தெளிவாக சொல்லி, a group of leading international economists and social scientists have called upon the government to reverse the imminent appeal or repeal of Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, warning that dismantling the scheme will be a historic error என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது வரலாற்று பிழை. அது மட்டுமல்ல, அடுத்து ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். தலைவர்கள் இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது, இந்த திட்டம் இருக்கிறதே, இந்த திட்டம் முழுக்க முழுக்க எப்படிப்பட்ட திட்டம் என்று சொன்னால், உலகிலேயே இந்த நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவிலே இருக்கிறவர்கள் சொல்லவில்லை, நம் நாட்டிலே இருக்கிறவர்கள் சொல்லவில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த செய்திகளை நீங்கள் திண்ணையோறும் தெருதோறும் வீடுதோறும் எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகளை உருவாக்கி காட்ட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதி திட்டத்தின் மூலம் அந்த திட்டத்தினுடைய பெருமை என்ன என்று சொன்னால், வெளிநாட்டு நிபுணர்கள், அரசியல்வாதிகள் அல்ல, இவர்கள்.